வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தாரமங்கலத்துக்கு பக்கத்துல நத்தக்காட்டானூர்ல தான் இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா NAG ஃபார்ம்ல வந்து இருக்கோம். இங்க வந்து தேனி வளர்த்தல் வந்து சிறப்பான முறையில வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அனுபவங்களை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். இந்த தேனி வளர்ப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து கடந்த ஒரு 2 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து மெயினா வந்து எதுக்காகனா நம்ம மகரந்த சேர்க்கை அப்படிங்கிற விஷயம் நடந்து விவசாயிகளுக்கு வந்து நிறைய வந்து வருமானத்தை வந்து ஈட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முயற்சிகளை வந்து இதை நான் ஈடுபட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தேன் எடுத்து சுத்தமான தேனை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும், நல்ல உணவுப் பொருட்களை மக்கள்கிட்ட சேர்த்தணும் அப்படிங்கிற முயற்சியிலையும் நான் வந்து கடந்த இந்த ஒரு 2 வருஷமா இந்த தொழிலை வந்து ரொம்ப ஆர்வத்தோட எடுத்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம தேன் பெட்டிகளை இந்த மாதிரி முறையில தான் வச்சு நம்ம வளர்த்தி சுத்தமான தேனை வந்து மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சுத்தமான தேன் வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறது இது மூலியமா உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதை வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து நம்ம தேன் அறைன்னு சொல்லுவாங்க. இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா தேன் வந்து உள்ள தேன் பூச்சிகள் வந்து எடுத்துட்டு வந்து கலெக்ட் பண்ணி இந்த இடத்துல தான் வைக்கும். இதுல உங்களுக்கு நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப நம்ம டேமேஜ் பண்ண இடத்துல இருந்து தேனை வந்து தேனீக்கள் வந்து எவ்வளவு அழகா எடுத்து குடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இது என்ன பண்ணணும்னா இதை எடுத்துட்டு போய் மறுபடியும் அதோடைய தேன் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திரும்ப அந்த இடத்துல வந்து ரீஃபில் பண்ணிடும். கொண்டு போய் அதோடைய நல்ல அறையில கொண்டு போய் இந்த தேனை வந்து உள்ள கொண்டு போய் வச்சு நம்ம NAG ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 370ல இருந்து 400 பெட்டிகளை வச்சு நம்ம வந்து மக்களுக்கு தேவையான தேனை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தேனி வளர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா மெயினா விவசாயிகள் வந்து மகரந்த சேர்க்கை நடந்து அது மூலியமா அவங்களுக்கு வந்து வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இதை வந்து விவசாயிகள் வந்து அதிகமா பண்ணலாம். ஸோ அப்படி யாராவது நீங்க உங்களுக்கு ஏதாவது தேன் பெட்டிகள் தேவை இல்லை சுத்தமான தேன் ஏதாவது தேவை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம NAG ஃபார்ம்ஸை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது மூலியமா நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச நம்மளால என்ன உதவிகள் வந்து விவசாயிகளுக்கு என்ன சப்போர்ட் பண்ணி தர முடியுமோ இல்லை பொதுமக்களுக்கு அவங்களுக்கு தேவையான தேன் வந்து எந்த அளவுக்கு பியூரா நம்மளால கொடுக்க முடியுமோ அதை வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேன் பெட்டிகள் இல்லை அப்படின்னா சுத்தமான தேன் ஏதாவது தேவை அப்படின்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான சுத்தமான தேன் மற்றும் தேனி பெட்டிகளை நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். நன்றி.